ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம தங்கப்பூ துவையல் செய்யலாமா? ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோன்னு ஒரு பழமொழி இருக்குது. இன்றைக்கி நம்ம அந்த ஆவாரம் பூ வச்சு தான் ஒரு சூப்பரான துவையல் செய்ய போகிறோம். ஆவாரம் பூ சாப்பிட்றதுனால நமக்கு ஸ்கின் நல்லா பளபளப்பாக இருக்கும். டயபெட்டிக்ஸ் இருக்கவங்க கூட இந்த ஆவாரம் பூவை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வர்றதுனால கண்ட்ரோலில் இருக்கும். நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த ஆவாரை பூ துவையல் எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாமா? நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆவாரம் பூவை ஒரு 2-3 தடவை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு வாணலில் 2 ஸ்பூன் எண்ணெய் வந்து விட்டுக்கோங்க. இப்போ நான் 1 கப் வந்து ஆவாரம் பூ எடுத்திருக்கேன். அதுக்கு இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் அதிகமாக செய்கிறப்ப இந்த அளவை அப்படியே வந்து அதிகப்படுத்திக்கோங்க. 1 ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஒரு காஞ்ச மிளகாய், அரை ஸ்பூன் வந்து மிளகு சேர்த்துருக்கேன். இது எல்லாமே நல்லா வந்து வறுபடட்டும். அதுக்கப்புறமா மீதி பொருட்கள் எல்லாமே வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா கடலைப்பருப்பு சரியாக வந்து வறுபடலைன்னா உங்களுக்கு அந்த துவையல் வந்து சரியாக டேஸ்ட் வந்து இருக்காது. இப்போ ஓரளவுக்கு நம்மளுடைய கடலைப்பருப்பு வந்து வறுபட ஆரம்பித்ததுக்கப்புறமா அரை ஸ்பூன் வந்து சீரகம் வந்து சேர்த்துக்கோங்க. சீரகம் நல்லா வந்து பொரிய ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் நம்ம ஒரு 10 பல் பூண்டு வந்து சேர்த்துக்கோங்க. பூண்டோட ஃப்ளேவர் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்க இன்னுமே கொஞ்சம் அதிகமாக வந்து பூண்டு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 5 சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட பெரிய வெங்காயம் இருந்துச்சுன்னா ஒரு பாதி பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதெல்லாமே ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்மளுடைய ஆவாரம் பூவை இதில் வந்து சேர்த்துக்க போகிறோம். ஆவாரம் பூ சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வதக்கினா போதும். அதுக்கு மேலே வதக்கணுன்ற அவசியம் கிடையாது. வதக்கிட்டு இதை நல்லா வந்து ஆற வச்சுக்க போகிறோம். கூடவே இந்த ஆவாரம் பூ துவையலுக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி வந்து வச்சுக்கோங்க. ஜாஸ்தி புளி வந்து வைக்காதீங்க. நான் எப்பயும் சொல்கிற மாதிரி தான், நம்ம வந்து மருத்துவ குணம் இருக்க எந்த பொருளை செஞ்சாலும் புளி, உப்பு, காரம் எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு கம்மியாக இருந்தால் தான் அதோடைய மருத்துவ குணம் நமக்கு வந்து முழுமையாக கிடைக்கும். வீடியோவில் பார்க்குற அளவுக்கு உங்களுடைய ஆவாரம் பூ வதங்கினா போதும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி இந்த ஆவாரம் பூவை முழுசாக வந்து ஆற விட்டுடுங்க. ஆற விட்டுட்டு இதை அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு பிசைஞ்சு சாப்பிட்றப்ப ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்களுக்கு ஆவாரம் பூ கிடைக்கிறப்பெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.